செந்துறையில் அமைச்சர் சிவசங்கர் அமைத்த கலைஞர் கணினி இலவச பயிற்சி மையத்தை சட்டத்திட்ட திருத்தக்குழு இணைச் செயலாளர் சுபா.சந்திரசேகர் திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ்.சிவசங்கர் முன்னிலையில் கலைஞர் கணினி பயிற்சி மையத்தை சட்டத்திட்ட திருத்தக்குழு இணைச் செயலாளர் சுபா.சந்திரசேகர் திறந்து வைத்தார். தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சரும் குன்னம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான எஸ்.எஸ்.சிவசங்கர் ஏற்பாட்டில் செந்துறை பகுதி இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு இலவச வேலைவாய்ப்புடன் கூடிய கலைஞர் கணினி பயிற்சி மையத்தை அமைத்துள்ளார். கலைஞர் கணினி பயிற்சி மையத்தில் 3 மாத கால பயிற்சிகள், வேலைவாய்ப்பு தொடர்பான பயிற்சிகள் தரப்பட்டுள்ளது. இதில் +2 தேர்ச்சி பெற்றவர்கள் மற்றும் தேர்ச்சி பெறாதவர்கள் பயிற்சியில் சேர்ந்து பயன்பெறலாம். காலை 9:30 மணி முதல் 12:30 மணி வரை பெண்களுக்கும், மாலை 5:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை ஆண்களுக்கும் இலவசமாக பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. இதனைத் தொடர்ந்து செந்துறை காவல் நிலையம் அருகில் கோடைகால தண்ணீர் பந்தலை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, நீர், மோர் ஆகியவற்றை வழங்கினார். இதில் ஒன்றிய கழக செயலாளர் செல்வராஜ், எழில்மாறன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.